நான் போன இடம் வந்து வெள்ளியங்கிரி மலை தான் போயிருந்தேன். வெள்ளியங்கிரி மலை எப்படி இருக்குன்னு பார்க்க தான் போயிருந்தோம். முத முதல் நான் வந்து இப்போ தான் போகிறேன் வெள்ளியங்கிரி மலை. அது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லாம் லொக்கேட் ஆகிருக்கு. நம்ம வெள்ளியங்கிரி மலை போயிட்டு அடிவாரத்தில் போயிட்டு ஒரு 30 ரூபா கொடுத்து ஒரு மூங்கில் குச்சி ஒன்று வாங்கணும். ஏன்னா நம்ம ஊண்டி ஊண்டி நடக்கிறதுக்காண்டி ஒரு குச்சி வாங்கிறோம். நான் நைட் நேரத்தில் ஏறினேன். நைட் நேரத்தில் ஏறினா நான் லைட் அடித்து கொண்டு போயிருந்தேன். ஏன்னா வந்து ஸ்டெப்பு எதுவுமே இருக்காது, கொஞ்சம் கல் கரடு முரடாக இருக்கும். போகும்போது எல்லாமே தண்ணி கொண்டு போயிருங்க கண்டிப்பாக. ஏன்னா தண்ணி தாகம் தான் அதிகமாக எடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஆறாவது மலை போயாச்சு. ஆறாவது மலையில் போனால் ஒரு ஓடை தண்ணி வரும். ஓடை தண்ணியில் வந்து நம்ம ஒரு குளியல் ஆடிட்டு பக்கத்துலேயே சிவன் இருக்கார். சிவனை வணங்கிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு நம்ம பாட்டுல ஏற வேண்டியதான். மலை ஏறிட்டு அதுக்கப்புறம் சிவன் எங்கே எப்போ வருவார்னு பார்த்தீங்கன்னா அந்த தெரியுது பாருங்க, அந்த மலையெல்லாம் சிவன் உட்காந்துருக்காரு. அந்த சிவனை போய் பார்க்கும்போது பக்கத்தில் போயாச்சுங்க. பக்கத்தில் போயிட்டு நம்ம வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. ரெஸ்ட் எடுத்து உட்காந்து போனோம். ஏன்னா ஒரே மூச்சாக நம்ம ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏறிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு பக்கத்தில் போய் நின்றா சரியான கூட்டம். ஒரு 7 மலை ஏறி ஏறி வந்து நின்று பார்த்தோம்னா இவ்வளோ கூட்டமான்னு சொல்லிட்டு கால்லாம் உழைய ஆரம்பிச்சிச்சுங்க. அதுக்கப்புறம் சரி சிவனை எப்படியா பார்த்துடணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போனோம். பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே போயாச்சு. பக்கத்தில் போனால் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சிவன் இல்லைங்க, அது விநாயகர் கோயிலுங்க. நான் சிவன் கோயில்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா தான் சிவன் இங்கே இருக்காருங்க. சிவன் அப்படியே வணங்கிட்டு வந்தாச்சுங்க.